அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் தனக்கோடியின் வணக்கம். இன்று சுக்கன் சுக்கிரனை பற்றி சிறிது பார்ப்போம். சுக்கிர பகவான் காதல், காமம், காமம் இல்லாமை இவற்றிற்கும் அவரே காரகமாகிறார். இப்படி இருக்கும்போது சுக்கிரன் உச்சம் பெற்ற மீனராசியில் அமர்ந்தால் மேசராசிக்கு அது பன்னெண்டாம் இடமாகும். ஸோ அயன சயன பாகமும் அவருக்கு சிறப்பாக இருக்கும். காமம் அதிகமாக இருக்கும். இவருக்கு குட்டி சுக்கிர திசை வராமல் கௌமார சுக்கிர திசையாக வந்தால், சுக்கிர திசை இருபது வருடம் என்றாலும் கௌமார சுக்கிர திசை பதினாலு வயதிலிருந்து இருபத்தி நாலு வயது வரை இருக்கும். இப்படி இந்த கௌமார சுக்கிர திசை வரும்போது இந்த ஜாதகர் தவறான வழிக்கு செல்லும் நிலையும் ஏற்படும். இதுவே மிதுன லக்னமாயிருந்தால் பத்தில் சுக்கிரன் உச்சமாகிறார். இங்கும் இதே நிலைதான், கௌமார சுக்கிர திசையாக வந்தால். கன்னி லக்னமாகி ஏழில் சுக்கிரன் வரும்போது இதை நாம் காரகோ பாகவ நாஸ்தி என்று கூறுகிறோம். ஆனாலும் இந்த கௌமார சுக்கிர திசை எந்த லக்னமாக இருந்தாலும் சிறிது அவப்பெயரை தந்தே தீரும். அதாவது திருமணத்திற்கு முன்பே கள்ள உறவு வைத்துக் கொள்ளும் நிலை ஏற்படும். இந்த சுக்கிரனை குரு பார்வையிட்டால் இந்த நிலை குறையலாம். இருந்தாலும் சுக்கிரன் உடன் குரு சேர்ந்து விட்டால் இதே காமம் அதிகமாகும். இதனால் கள்ளத் தொடர்புகள் இவருக்கு ஏற்படும்.
பாவிகள் பார்த்து விட்டார்களே ஆனால் இந்த குரு சுக்கிரன் சேர்க்கையை இது ஊரறிந்த தொடர் கள்ள தொடர்பாக மாறி அவமானத்தை ஏற்படுத்தும். இந்த ஜாதகருக்கு யாருடன் கள்ள உறவு ஏற்படும் என்பதையும், இவர் லக்னத்திற்கு எந்த வீட்டிற்கு அதிபதியாக வருகிறார் என்று பார்த்தால் அந்த உறவு சம்பந்தப்பட்ட நபர்களிடம் இவரோட கள்ள உறவு இருக்க வாய்ப்புண்டு. அதுவே இந்த சுக்கிரனானவர் மீனத்தில் இருக்கும்போது சூரியனும் உடனிருந்து இந்த சுக்கிரன் சூரியனில் அஸ்தகம் அஸ்தங்கமாகிவிட்டால் இவருக்கு கள்ளத்தொடர்பு இருக்காது. ஆனால் சுய இன்ப பழக்கம் இருக்கும். சுக்கிரன் என்பவர் கேதுவின் தொடர்பு இருந்தால் அந்த காதல் ஏற்பட்டு அந்த காதலியிடம் திருமணத்திற்கு முன்பே உறவு வைத்து கொண்டு அதனால் பல பிரச்சனைகளை சந்திக்கும் வாய்ப்பும் ஏற்படும். நான் கூறுவது இதை நீங்கள் சரியாக குறித்து கொள்ளுங்கள். திருமண பொருத்தத்தில் இப்படி இருக்கும் சுக்கிரனை சேர்க்கும் போது பெண்ணுக்கு இப்படி இருந்தால் அதற்கு சமமாக ஆணின் ஜாதகத்தை சேர்க்க வேண்டும். மூன்றாம் இடம் பலம் வாய்ந்ததாக இருக்கும் ஆணை சேர்த்து விட்டால் அவர்கள் வாழ்க்கை சுபமாக சென்றுவிடும். மூன்றாம் இடம் பலம் இல்லாமல் பலம் இழந்திருந்தால் இந்த ஜாதகர்கள் தவறான வழியில் செல்லவும் வாய்ப்புண்டு. திருமண பொருத்தத்தை இதை வைத்து சிறப்பாக கணியுங்கள். நீங்கள் சொல்லும் பொருத்தம் அற்புதமாக இருக்கும். முக்கியமான சமாச்சாரம். ஆகவே இதை மட்டும் நான் தங்களுக்கு கூறிக்கொண்டிருக்கிறேன்.
கவனமாக பார்க்கவும். நன்றி, வணக்கம். மேலும் விவரங்களுக்கு என்னை தொடர்பு கொள்ளலாம். ஜோதிடம் பார்க்கவும் என்னை அழைக்கலாம். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுபத்தி நாலு பதினொன்று பன்னெண்டு தொண்ணூற்றி நாலு, அதாவது nine three six four triple one two nine four. விரைவில் ஜாதக பலன் கூறும் வகுப்பு ஆரம்பிக்க உள்ளேன். தேவையானவர்கள் நான் அனுப்பியுள்ள லிங்கின் மூலமாக சேர்ந்து கொள்ளலாம். வணக்கம்.